நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா விரால் மீனை எப்படி பிடிக்கிறேன்னு சொல்லித்தரேன்.
தண்ணீருக்குள் ஒரு உருவம்.
ஆ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. தாராளமாக ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் இந்த விரால். என்ன ஃப்ராகில் பிடிச்சிருக்க? மீன்ல அடிச்சிருச்சு மக்களே. சூப்பரா சூப்பரா. பார்த்தீங்கன்னா ஒரு மீன் கிடச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவுக்கு ஒரு மீன். இப்போ நிறைய பிராண்டில் இந்த மாதிரி ஃப்ராக் வருது. முந்நூறுரூவாய்க்கு கொஞ்சம் ஒர்த்து தான். பெரிய ஃப்ராகாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பெரிய மீனாக கிடைக்கும். டைல் உள்ள ஃப்ராக் யூஸ் பண்ணுங்க. மக்களே, நாங்கள் மீன் பிடிக்க போகிறதுலேயே எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு பயணம் அப்படின்னா அது விரால் மீன் பிடிக்க போகிற பயணம் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கே ஸ்பாட்டில் இருக்கணும். எங்கள் வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் ஆறு மணிக்கு இருக்கணும் அப்படின்னா அதிகாலையில் நாலு மணிக்கே எந்திரிச்சு கிளம்பி ஆகணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ சரியான பனி பெய்யுது. போகிற வழி ஃபுல்லாக குளிரில் நடுங்கிக்கிட்டே நாங்கள் போக வேண்டியதாக இருக்குது. நாங்கள் போகிற பயணத்தை உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த முறை வீடியோ எடுத்தோம். மக்களே, இப்போ மீன் பிடிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். சீக்கிரமாக போய் விரால் பிடிக்கிற வேலையை ஆரம்பிச்சாலாம். டைம் ரொம்ப ஆயிடுச்சு. வாங்க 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 போகலாம். வாங்க வாங்க வாங்க. மக்களே, விரால் மீன் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா டைம் ரொம்பவே முக்கியம். டைம் ஆயிடுச்சு. மீன் ஸ்ட்ரைக் ஆகிற டைமு. சீக்கிரம் வாங்க
முதல் ஸ்ட்ரைக்கு நம்மளோட ஃபஸ்ட்டு மீனை பிடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி டேக்கிள்ஸில் வாங்கின ஃப்ராகு மினி சைஸ், நம்ம அல்ட்ராலைட் ஃப்ராகு நாலு கிராம் தான் இருக்கும். அதில் தான் நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் ஒரு மீனை லேண்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து வாங்க வேறு என்ன மீன் கிடைக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம்.
மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விரால் மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப நேரமாக வந்துட்டோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு. விரால் மீன் பிடிக்கிற சூப்பரான டைம் இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கூபி ஃப்ராக் வச்சு தான் பிடிக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து வாங்கினது. ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். ரியல் வாரியோட ஸ்கூபி ஃப்ராக் இதுதான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ராடு பார்த்தீங்கன்னா ஹன்ஃபிஷோடது சூப்பராக இருக்கும் ராடு. ரீல் பார்த்தீங்கன்னா ஒக்குமாவோட ரீலு தௌசண்ட் சைஸ் அரியா. நம்ம போட்டிருக்க பிரைட் லைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்கும். வெறும் பதினாறு எம்எம் பிரைட் லைன் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த பதினாறு எம்எம்மில் நம்ம இங்கே மீன் பிடிக்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விரால் மீன் நிறைய இருக்குது. விரால் மீன் பிடிக்க கரெக்டான நேரம் கரெக்டான டயத்தில் இப்போ நம்ம இருக்கோம். என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஊக்கப்பாறை ரேஷியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. கை வச்சோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே ஏறுது. ஓகே, இப்போ நம்ம போய் கேஷ் பண்ணி பார்க்கலாம் வாங்க. விரால் மீன் பிடிக்க சத்தம் போடவே கூடாது. மெயினாக நீங்கள் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு சைலண்ட்டாக போங்க. ஆளுங்க அதிகமாக போகாதீங்க. ரெண்டுலேருந்து மூணு பேருக்குள்ளே போய்க்கோங்க. தனித்தனியாக பிரிஞ்சு நின்று ஒரு ஒரு ஸ்பாட்டில் கேஷ் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் மூணு பேர் வந்திருக்கோம். இப்போ நான் இங்கே கேஷ் பண்ண போகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா அங்கிட்டு பண்ணிகிட்டு இருக்கான்.
மீன் லாக்கு மீன் லாக்கு. ரொம்ப சின்ன மீனாக இருக்குது. கிட்டவா. ட்ராக் பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸாக வச்சுட்டேன். ட்ராக்கை கவனிச்சுக்கோங்க. ரெண்டு மீன் மிஸ் ஆயிடுச்சு, ட்ராக் லூஸாக இருக்கு. பிரைடு பார்த்தீங்கன்னா ஸ்நாக் ஆகிடுச்சு. இப்போ பிரைடை பார்த்தீங்கன்னா எடுக்கணும். அந்த முடிச்ச எடுத்தால் தான் பண்ண முடியும். சில நேரம் இந்த மாதிரி தான் நல்ல ஸ்ட்ரைக் ஆகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை வரும். ஃபிஷிங்கிறதே அப்படி தான். எல்லா டைம் மீன் அடிக்காது. கொஞ்சம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வந்தோம். வந்ததுலேருந்து நிறைய சொதப்பிக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் என்ன மீன் கிடைக்குதுன்னு. இப்போ இந்த ஸ்நாக்கை ரெடி பண்ணால் தான் அடுத்த மீனை பிடிக்க முடியும். ஒருவேளை அப்படியே போட்டோம்னா மீன் அடிச்சிச்சு அப்படின்னா அந்த பிரைடு கட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா மீன் மாட்டாமல் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
நண்பர்களே, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சைஸான மீன் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேர் போகிறதுனால ரொம்ப சத்தமாக இருக்குது. அதனால கேமரா எடுத்துகிட்டு போக முடியாது. இப்போ நான் மட்டும் போய் அந்த இடத்துல இருக்க மீனை பிடிச்சிட்டு வரேன். எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள்.
ஸ்கூபி ஃப்ராகில் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் கிடச்சிருச்சு. நல்லா ஊக்கப்பாயிருக்கு மீன். பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வருது. முந்நூறுரூவாய்க்கு கொஞ்சம் ஒர்த்து தான். சைஸ் பார்த்தீங்கன்னா நான் பெரிய விராலாக இருந்தால் மட்டும்தான் அடிக்குது, சின்ன சின்ன விரால் அடிக்க மாட்டேங்குது. குறைஞ்சது ஒரு முக்கால் கிலோவுக்கு மேலே இருக்க விரால் மட்டும்தான் இந்த ஃப்ராகில் அடிக்குது. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஸ்ட்ரைக்கு பதினஞ்சு ஸ்ட்ரைக் இருக்கும். எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு மீன் லேண்ட் பண்ணியாச்சு. இது கண்டிப்பாக இது ஒரு கிலோ இருக்கும் இந்த மீன். இந்த ஃப்ராக் கழட்டிடலாம்.
சூப்பரா சூப்பரா, அருமைடா.
ஆ வெளில வெளில.
வாடா வாடா, தூக்குடா. மக்களே, அருமையான ஸ்ட்ரைக்கு. இப்போதான் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மீன் கிடச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவுக்கு ஒரு மீன். இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஸ்கூபி ஃப்ராகு, ஸ்கூபியில் அடித்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவுக்கு மாட்டிருக்கிறது ப்ரோகி வாரியரு. இது கொஞ்சம் பழைய ஃப்ராக், இப்போ ஸ்டாக் இருக்கான்னு தெரியல. இப்போ நிறைய பிராண்டில் இந்த மாதிரி ஃப்ராக் வருது. இந்த ஃப்ராகெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தரேன், கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லா ஃப்ராகும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ரிசல்ட்டாக இருக்குது. எப்படா இருக்குது?
நல்லா இருக்கு ப்ரோ.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா மட்டும் இன்றைக்கி ஒரு பத்து மீன் பிடிச்சிருப்பான். எனக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிற்க இடம் இல்லை, அதனால் நான் வெவ்வேறு இடமா போய் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். முக்கியமாக பெரிய மீனாக பிடிக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணி இப்போ தான் பெருசாக பிடிச்சேன். யார் மீட்டரா பெருசு?
ப்ரோ உங்களோட தான் ப்ரோ.
ஓடே. விரால் மீன் பிடிக்கணும்னா கண்டிப்பாக ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, காலையில் நேரமாக வாங்க. நேரமாக வந்தால் மட்டும்தான் மீன் பிடிக்க முடியும். நாங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட மூணு மணிக்கு எந்திரிச்சு தான் இந்த இடத்துக்கே வந்திருக்கோம். அவ்வளோ டைம் ஆகும். நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் கடந்து வந்திருக்கோம். நூறு கிலோமீட்டரு ரெண்டு மணி நேரம் வண்டி ஓட்டிகிட்டு வந்து தான் இந்த இடத்துக்கு வந்து இந்த மீனை பிடிச்சிருக்கோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய மீன் பிடிச்சிருக்கோம். எல்லா மீனையும் கீழே கொட்டி கொஞ்சம் நேரம் கழித்து காட்டுறேன். சின்ன சின்ன ஃப்ராக் யூஸ் பண்ணிங்கன்னா சின்ன மீனாக தான் கிடைக்கும். பெரிய ஃப்ராக் யூஸ் பண்ணிங்கன்னா பெரிய மீனாக கிடைக்கும். கிருஷ்ணா, அந்த சின்ன ஃப்ராக் காட்டு. இந்த மாதிரி சின்ன ஃப்ராக் யூஸ் பண்ணிங்கன்னா சின்ன மீன் தான் கிடைக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன மீன் இந்த ஃப்ராகில் பிடிச்சது. இதே பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ராகு, இந்த மாதிரி பெரிய ஃப்ராகாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா பெரிய மீனாக கிடைக்கும். இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா பெரிய மீன் அதில் பிடிச்சது தான். உங்களுக்கு வந்து உங்கள் ஏரியாவில் என்ன மீன் பெருசாக இருக்கா சின்னமாக இருக்கான்னு முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஃப்ராக் எடுத்துகிட்டு போங்க, அப்போ தான் மீன் கிடைக்கும். டைல் உள்ள ஃப்ராக் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னரு, இந்த ரெண்டையுமே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மீனை போட்டு நம்ம உள்ளே போய் இன்னும் மீன் பிடிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம சுமன் ப்ரோ பிடிச்ச மீன். நம்ம பாட்டா காலையிலேருந்து வந்ததுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு கிலோ பக்கம் விரால் மட்டும் பிடிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் மீன் அங்கே இருக்குது, அது கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம்.
மக்களே தெரிகிறதா? தண்ணீருக்குள் ஒரு உருவம். நான் பிடிச்சது வேறு இதெல்லாம் பிடிச்சேன். எங்கே வருது?
ஆ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. இப்போ நான் முருகனுக்கு பார்த்தீங்கன்னா மீன் அடிச்சிருச்சு. வெயில் ரொம்ப ஏறிடுச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மீன் அடிக்கல, ஆனால் ஓரளவுக்கு டீசெண்டான மீன் அடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து மீனுக்கு மேலேயே பிடிச்சிட்டோம். விரால் நல்லா சைஸான விராலாக தான் இருக்குது. தாராளமாக ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் இந்த விரால். என்ன ஃப்ராகில் பிடிச்சிருக்கா
லக்கியில் வாங்கின பழைய நாலு கிராம் ஃப்ராக்கில் கொண்டா இருக்கும்ல,
காட்டு. ஓ மக்களே, இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்தப்போ கூட நாங்கள் இதே ஃப்ராகில் தான் பிடிச்சோம். இந்த ஃப்ராக் நல்லா இருக்குது ரிசல்ட்டு.
போன ஜென்ரேஷன் அல்ட்ரா லைட்டு.
பழைய ஃப்ராகு இது, நூற்றி இருபது ரூபா ஃப்ராக் தான். ரொம்ப பழைய மாடல் ஃப்ராக். இதுலேயே பார்த்தீங்கன்னா நல்ல மீன் மாட்டிருக்கு. சரி கழட்டிவிடு.
மக்களே, இது பார்த்தீங்கன்னா நம்ம வண்டு ப்ரோக்கு மாட்டியிருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரைக் அடிச்சிருக்காரு. வாங்க ஹூக்கு ரிமூவ் பண்ணிடலாம்.
இவ்வளோ நேரம் கேமரா எடுத்துகிட்டு இருந்தான்.
நல்ல ஸ்ட்ரைக் ஆச்சு. பட் ஆனால் என்ன, ஹூக்கெல்லாம் தாறுமாறாக வளைஞ்சிருக்கு.
நண்பர்களே, இந்த பிராண்டட் முள்ளுக்கும் இந்த நார்மல் பா சைனா முள்ளுக்கும் என்ன வித்தியாசம்னு நல்லா பார்த்துக்குங்க. ஒரு மீன் அடித்தோடனே பார்த்தீங்கன்னா முள் வந்து இந்த அளவுக்கு வளைஞ்சு போச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் முள். இதே பார்த்திங்கன்னா பிராண்டடாக இந்த ப்ரோகி வாரியரு இல்லாட்டி ரியல் வாரியர்லாம் வாங்கினீங்க அப்படின்னா அதில் வர்ற முள் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பிபிகேயோட முள் பார்த்திங்கன்னா நல்லா பட்டாசாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும், ஆனால் பரவாயில்ல, இதை வச்சு பிடிக்கலாம். மறுபடியும் நெளிச்சிட்டு பழைய மாதிரி செட் பண்ணலாம். இதை செட் பண்ணுறோம். மக்களை, இப்போ நம்ம சேனலை வந்து புதுசாக நிறைய பேர் பார்ப்பீங்க. அவங்களுக்காக மட்டும் ஒரு சின்ன கிளிப்பு. விரால் மீனை எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லிடுறேன். பேசிக்காக பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்க உங்களுக்கு ஒரு ராடு வேணும். அது பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங் ராடாகவும் இருக்கலாம், இல்லாட்டி ஸ்பின்னிங் ராடாகவும் இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ராடு, இது பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங் ராடு. இதுக்கு ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் தெரியல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வேறு வீடியோ ரெடி பண்ணி தரேன். இப்போ இந்த ரெண்டு ராடில் எதை யூஸ் பண்ணி வேணால் நம்மளால் விரால் மீனை பிடிக்க முடியும். இப்போ நான் பைட் காஸ்டர் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த பைட் காஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஃப்ராக் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதான் ஃப்ராகு, இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிற ஃப்ராகு. இந்த ஃப்ராகை தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ராகை சிவிலில் போட்டிருக்கோம். டேரெக்டாக சிவிலு லீடர் லைன் வந்து யூஸ் பண்ணுங்கள். snakehead பிடிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லீடர் லைன் வேணும். காலையில் நேரமாக இந்த மாதிரி செத்தையாக இருக்க இடமா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செத்தை இருக்கணும், தண்ணி தேங்கி இருக்கணும். ஓடுற தண்ணியில் பார்த்தீங்கன்னா நாட்டு விரால் இருக்காது, தேங்கின தண்ணியில் தான் அதிகமாக இருக்கும். இதே அவுரிக்கு போகிறீங்க அப்படின்னா அவுரி ஓடுற தண்ணியில் இருக்கும். நாட்டு விரால் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஓடுற தண்ணியில் இருக்காது, இந்த மாதிரி தேங்கின தண்ணியில் தான் இருக்கும். தேங்கின தண்ணியில் செத்தையும் தண்ணியும் சேர்ந்த மாதிரி இருக்க இடமா பார்த்து டார்கெட் பண்ணி அந்த இடத்துல கரெக்டாக அந்த ஃப்ராகை த்ரோ பண்ணணும். இங்கே பாருங்கள் எப்படி த்ரோ பண்ணுறதுன்னு காட்டுறேன். இந்த பட்டன் அமைக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்பூல் ஓப்பன் ஆகிடும். நல்லா லாங்காக த்ரோ பண்ணிடுங்க. த்ரோ பண்ணிவிட்டு இதான் ஸ்பீடு. இந்த ஸ்பீடில் தான் ரெட்ரீவ் பண்ணணும். இந்த ஸ்பீடில் ரெட்ரீவ் பண்ணும்போது மீன் அடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா உயிருள்ள ஒரு தவளை மாதிரியே இந்த தவளையை கொண்டு வரணும். அப்போ தான் கரெக்டாக ஸ்ட்ரைக் ஆகும். அடிச்சிருச்சு மக்களே, அடிச்சிருச்சு மக்களே. உங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்க டைமில் அடிச்சிருச்சு. அவ்வளோதான். உங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம்னு நினச்சேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. மீன் பார்த்தீங்கன்னா நல்லா சைஸாக இருக்குது, ஒரு அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும். வாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ராக் இருக்கும். இப்படி தான் அடிக்கணும்.
ம்.
நல்ல லாக்கு, சூப்பர் ஸ்ட்ரைக்கு மக்களே. இப்போ இந்த ஃப்ராகை கழட்டிடலாம் வாங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஞ்சரு. இங்கே பாருங்கள், பன்னி வந்து எப்படி நோண்டி இருக்குன்னு. இங்கே நோண்டி இருக்கிறது வந்து பன்னி, காட்டு பன்னி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அதுக்குள்ளே தான் நாங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கோம். நமக்கு அடித்த மீன் இந்த மீன் தான். இந்த மீன் அது போக பார்த்தீங்கன்னா இப்போ கிருஷ்ணாவுக்கு ஒரு மீன் அடிச்சிருக்கு. கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மீனை பிடிச்சிட்டே இருக்கான். இந்த இடம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்குது லொக்கேஷனு. டக்கு டக்கு டக்குன்னு மீன் மாட்டிடுது. ஒரு ஒரு மீனாக எடுத்து போட்டுட்ருக்கோம். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மீன் இருக்குது. வேறு எவ்வளோ மீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு விரால். ஒரு அரை கிலோலேருந்து ஒரு கிலோக்குள்ளே தான் இருக்குது எல்லா மீனுமே. இதான் நான் பிடிச்ச மீன். ரெண்டு எத்தனை இருக்குடா? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. ஐயோ வளரனே. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினோரு மீன் இருக்குது மக்களே. இதுக்குள்ளே மொத்தம் பதினோரு மீன். அவ்வளோதான், நமக்கு தேவையான எல்லா மீனையும் பிடிச்சாச்சு. மீனை பார்த்தீங்கன்னா பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கு விரால் மீன் பிடிக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இல்லை, விரால் மீன் பிடிக்க எந்த தவளை நல்லாயிருக்கும், எந்த டைம் நல்லாயிருக்கும், இல்லை வேறு ஏதாவது டவுட் உங்களுக்கு இருந்தால் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். மீன் பிடிக்கிறது ரொம்பவே ஈஸி. இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே முழுக்க முழுக்க நீங்கள் மீன் பிடிக்கிறத கற்றுக்கலாம். ராடு ரீலு செலக்ட் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் கவனமாக செலக்ட் பண்ணுங்கள். வெயிட் கம்மியாக பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நேரம் யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.